வணக்கம். மகர ராசி, உத்திராடம், திருவோணம், அவிட்டம். ராஜயோகம் ஆரம்பம். மகர ராசி அடி தூள். கடந்த 3 ஆண்டுகளாக வச்சு வச்சு செஞ்சாங்க. ஜென்மத்தில் சனி அதிக பாதிப்பு. மகர ராசி. மகர ராசி தான் இந்த ஜென்மத்தில் சனியில் இந்த 3 வருஷமாக நல்ல பாதிப்பு. திருவோண நட்சத்திரம், உத்திராடம், ஐயோ சொல்ல வேணாம், அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. திறமையெல்லாம் மறைஞ்சு போச்சு. இவ்வளோ நாள் எங்கடா இருந்தேன்னு சொல்கிற விலையில் மகர ராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகமான ஒரு வருடம், நல்ல பலன்கள் தரும். ஒரு ராசியை பார்க்கும் குரு 5ஆம் இடத்துல இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. குருக்கே பார்வை தான் அழகு. சிறப்பான நன்மைகள் தருவார். கடந்த 3 வருடம் பட்ட கஷ்டம் எல்லாம் மாறப்போகுது. 3 வருடம் எந்த வேலையை நினைச்சாலும் தடங்கள் தான். உயிர் போகிறது தவிர உறவுகளை இழந்திருப்பீங்க. கடுமையான மன அழுத்தம், கண்ணீர் விட்டு அழுக முடியாத கஷ்டம், முக்கியமான பட்ட கஷ்டம், இல்லாத பணம், மாட்டிக்கொண்டவங்க பணம், நல்ல பெயர் திரும்ப வாங்க போகிறீங்க இந்த ஆண்டில். அதெல்லாம் விடுங்க, விட்டு தள்ளுங்க. இந்த 3 வருடம் என்ன நடந்ததுன்னு உங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் மறைய போகுது. உங்களை யோசிச்சு யோசிச்சு எல்லாமே மறந்துடுவீங்க. அதாவது மகர ராசிக்கு சொல்லணும்னா திறமைசாலிகள். உங்களிடம் ஒளிந்திருக்கும் எல்லா திறமையும் வரப்போகுது. இனிமேல் உங்கள் காலம்தான். ஒரு வருடம் நல்ல ஆரம்பம். அதனால் அதனுடனே நம்ம சனி பகவான், 7.5 சனி பகவான், இந்த குரு பகவான் முடியறதோட அடுத்த ஏப்ரலில் சனியும் முடிகிறார். நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். பாக்கியம் குரு வந்தாலே பாக்கியம்தான். திருமணம் நடைபெறும், நல்ல மனைவி அமையும். புத்திர பாக்கியத்துக்காக ஏங்கியிருந்தவர் கவலையே வேண்டாம். புத்திர பாக்கியம், வீடு, வண்டி, வாகனம் தேவைக்கேற்ப பணம் செலவு பண்ணிக்கோங்க. எந்தெந்த வயது அந்தந்த வயதுக்கான கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க இந்த 3 ஆண்டில். இனிமேல் அந்த கஷ்டன்ற வார்த்தையே இருக்காது. பணம் நிறைஞ்சி இருக்கும். கடந்து வந்து எல்லாமே லாக் ஆகிடுச்சின்னு நினைக்காதீங்க. எல்லாமே இனிமேல் ஓப்பன் தான். எல்லாம் குரு பகவான் நன்மை தருவார். 11ஆம் இடம் எல்லாம் நன்மையே கிடைக்கும். உங்களுக்கு நல்ல நேரம்தான் மகர ராசி.